நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதனுடைய கிராண்ட் லான்ச்ல இருந்து இப்போ வரைக்கும் நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லையும் சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்க பெரிய பெரிய இசை ஜாம்பவான்களான SPB, இளையராஜா, ஜானகி அம்மா, சித்ராமா போன்றவர்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்கிறது தான் ஏழ்மையான நிலையில இருக்க திறமையான போட்டியாளரான ஜான் ஜெரோம். அவர் எல்லா காம்படிட்டிவ் ரவுண்ட்லையும் பாடின விதத்துல இருந்து எல்லாருமே அவரை தான் இந்த சீசனுடைய எஸ்பிபின்னு பாராட்டிட்டு வராங்க. அவரும் பல முறை அவருக்கு SPB அவர்களை தான் சின்ன வயசுல இருந்தே ரொம்பவே பிடிக்கும், அவருடைய பாடல்கள் தான் அதிகமா பாடி நான் பாடல்களே கத்துக்கிட்டேன்ட்டு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட நம்ம எல்லாருக்கும் ரொம்பவும் ஃபேவரட்டா இருக்க ஜான் ஜெரோம் அவர்கள் இந்த வாரம் SPB அவர்களை பத்தி பகிர்ந்துகிட்ட சில விஷயங்கள், அதாவது அவர் எனக்கு கடவுள் மாதிரி, நான் இறக்கும் போது கூட அவருடைய பாடலை கேட்டதா சாவ விரும்புறேன்னு சொல்லி கண்கலங்க பேசியிருந்தது ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் ரொம்பவே கண்கலங்க வச்சிருச்சு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இசை ஜாம்பவானான SPB அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round நடக்குது. இதுல music director G V Prakash மற்றும் ஆக்டர் சிவானா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல அற்புதமா பாடி வெற்றி பெற்ற போட்டியாளர்களுக்கு SPB டிராஃபி வழங்கப்படுது. இதற்காக நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாருமே SPB அவர்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல இது சீசன் டென்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான போட்டியாளராகவும் மக்களை பெரிய அளவுல கவர்ந்த போட்டியாளராகவும் இருக்கவர் தான் நம்ம ஜான் ஜெரோம். அவர் இந்த வாரம் நடக்கிற Celebrating SPB ரவுண்ட்ல இசைஞானி இளையராஜா மற்றும் எஸ்பிபியினுடைய இளையநிலா பொழிகிறதுன்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தியிருந்தாரு. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த சிறப்பு விருந்தினரான GV Prakash மற்றும் நடுவர்களான Sujatha Mohan, Anuradha Sriram எல்லாருமே ரொம்பவே சூப்பரா பாடி அசத்திருந்தீங்க, நீங்க பாடின பாடலை கேட்கும்போது அப்படி SPB அவர்கள் பாடின பாடலை கேட்ட மாதிரியே இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து உங்களுக்கு இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் SPB நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதற்கு நம்ம ஜான் ஜெரோம் அவர்கள், நான் சின்ன வயசுல இருந்து இளையராஜா மற்றும் SPB அவர்களுடைய பாடலை தான் அதிகமா கேட்டு வளர்ந்தேன், நான் பாடல் கத்துக்கிட்டது அவங்களுடைய பாடல்களால தான். என்ன பொறுத்த வரைக்கும் SPB ஐயா எனக்கு ரொம்ப பெரிய கடவுள் மாதிரி, என்னுடைய வாழ்க்கையினுடைய எல்லா அங்கத்திலுமே அவருடைய பாடல்கள் இருக்கு. நான் சாகும்போது கூட SPB அவருடைய பாடலை கேட்டே சாக விரும்புறேன் ரொம்பவே கண் கலங்கி அழுதுகிட்டே சொல்லியிருந்தாரு. இந்த நிகழ்ச்சியான விஷயத்தை பார்த்த ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் ரொம்பவே எமோஷனல் ஆகி கண் கலங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் இளையராஜா, SPB போன்றவர்களுடைய பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற ஜான் ஜெரோம் பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமை பத்தியும் அவர் இந்த வாரம் நடக்கிற Celebrating SPB ரவுண்ட்ல அவரை பத்தி ரொம்பவே மனமுருக பேசி கண் கலங்கி அழுத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.